வணக்கம் நண்பர்களே. வசந்தத்தை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற இந்த வைகாசி மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை இந்த மிதுன ராசி அன்பர்கள் பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். எதையுமே ரசிச்சு சுவைச்சு சாப்பிட்றதுல கெட்டிக்காரங்க யாருன்னு கேட்டா இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான். அப்படிதான் உங்களுடைய எண்ணங்களும் இருக்கும். உங்களுடைய எண்ணத்தை கலவையா தொகுத்து கொண்டு போறதுல நீங்க தான் கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்க பெரும்பாலுமே அழகா கவர்ச்சியா தான் இருப்பீங்க. ஏன்னா நீங்க வாயு ராசியை சேர்ந்தவங்களாச்சே. புதனுக்கு சொந்த வீடு நீங்க தான். மிருகசீர்ஷத்தோட 3 4 பாதம், திருவாதிரை 4 பாதம், புனர்பூசம் 1 2 3 பாதங்களும் இந்த ராசியை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க சிந்தனை பிரியர்களா இருப்பாங்க. இவங்களை எளிதில் ஒரு தீர்மானத்துக்கு கொண்டு வரக்கூடிய ராசினா அது இந்த மிதுன ராசி தான். இவங்க சுற்றுச்சூழலை, அதாவது சூழலுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கொள்ளக்கூடிய தன்மைங்கிறது உங்ககிட்ட இருக்கும். சிந்தனை செய்கிற பழக்கம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி ஒரு வேலையை தொடங்கிட்டு அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த வேலையை கவனிக்க பல நேரங்களை போயிடுறீங்க. பிறரோடு சேர்ந்து பணியாற்றினா அறிவாற்றல்ங்கிறது உங்களுக்கு பிரகாசமா இருக்கும். சாதிக்கிற மனப்பான்மை கொண்டிருக்கக்கூடிய நீங்க பழமைவாதிகளாகவும் அதே மாதிரி நீங்க எப்போதுமே ஒரு நம்பிக்கைக்குரிய ஆளாகவும் இருப்பீங்க. இப்படிப்பட்ட மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த மாதங்கள்ல எந்த மாதிரி பலனை பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல இன்றைய சூழல்ல பலவிதமான பிரச்சனைகளை நாம் அடுத்தடுத்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியாக அணுகிறது மூலமா கூட அந்த விஷயங்கள்ல ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களை உங்களுடைய பிரச்சனைகளை தொடர்பு கொண்டு அவங்க கிட்ட பேசுறது மூலயமா, தொலைபேசி வழியா பேசுறது மூலமா கூட ஒரு தீர்வு கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உன்னதமான நிகழ்வு நீங்க நிகழ்த்த போறீங்கன்னு சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு இருக்கும். நீங்க நினைச்ச எண்ணம் எல்லாமே ஈடேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசுல புதுசா இடம் வாங்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அது அமையக்கூடிய வாய்ப்பு கூட இந்த மாசத்துல பிரகாசமா இருக்குது. இடம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க இந்த மாதங்கள்ல தாராளமா வாங்கலாம். வேலையை பொறுத்த வரைக்குமே சாதகமான சூழ்நிலை தான் இருக்குது. புதுசா வேலை தேடுறவங்களா இருந்தா நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களா இருந்தா நீங்க எதிர்பார்க்கக்கூடிய சலுகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்ததை விட அதிக அளவுல லாபம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. தொழிலை முன்னேற்றத்திற்கு சொந்த இடத்துக்கு தொழிலை மாத்துறதுக்கு சிறந்த மாதமா இந்த மாசம் இருக்குது. இந்த மாதங்கள்ல நீங்க வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வெற்றின்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு மிருகசீரிடம் 3 4 பாதம் உடையவங்களுக்கு, புதன் செவ்வாயோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு முயற்சி எல்லாமே வெற்றியாக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல இருக்குது. பிறக்கிற வைகாசி மாதம் உங்க வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தும் மாசமா தான் அமையும். விரிய சாணத்துல குரு சஞ்சாரம் இருக்கிறதால அவரோட பார்வை உங்களுக்கு யோகத்தை தான் தரும். உடல்நிலையில ஒரு முன்னேற்றம், உறவு விஷயங்களால ஆதாயம், வியாபாரம், தொழில வளர்ச்சி, போட்டியாளர்களோட நிலை இது எல்லாமே நல்லா இருக்குது. செல்வாக்கு புகழ்ங்கிறது மீண்டுமே தோன்றக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல அமையும். இது வரைக்குமே தடைப்பட்ட முயற்சி எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் பணம் பல வழிகளில் வரும். அரசியல்வாதிகளா இருந்தா செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். பணியாளர்கள், சின்ன தொழில் செய்யறவங்க இவங்களுடைய நிலை எல்லாமே இந்த மாசத்துல உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சனி பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதால நீங்க மனசுல நினைச்சிட்டு இருக்கிற எண்ணம் எல்லாமே உங்களுடைய விருப்பம் கூட நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தெய்வ அருளுங்கிறது உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்கும். உடல் பாதிப்பு இருந்துட்டு வந்தா கூட அது எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. குடும்பத்துல இருந்துட்டு வந்த சங்கடம், மனசுல இனம் புரியாத கவலை, நிம்மதியான நிலை, இது எல்லாமே முந்தைய மாதங்கள் இருந்திருக்கும். அது எல்லாமே விலகி ஓட போகுதுன்னு சொல்லலாம். சில பேர்த்துக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல அமையும். பிள்ளைகளோட மேற்கல்வி முயற்சி கூட வெற்றியாகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய மிதுனராசி அன்புகள் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் யோகமான மாசம்னே சொல்லலாம். திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வந்து வரக்கூடிய வாய்ப்பு, சிலருக்கு புதிய வீட்டுல குடியேறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். விவசாயிகளா இருக்கக்கூடிய பெருமக்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். அதே மாதிரி மாணவ மணிகளுக்கு விருப்பப்பட்ட கல்லூரியில இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல இருக்குது. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமே நீங்க பெருமாள் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது நல்லது. மேலும் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு புதனோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது தானா வரக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. நினைச்சதை அடையக்கூடிய யோகம் இயல்பாவே அமைஞ்சிருக்குது. அதனால கவலையை விடுங்க. முன்னேற்ற பாதையில நடபோட உங்களுக்கு தீவிர முயற்சி மட்டும்தான் வேணும். வைகாசி மாதங்கிறது யோகமான மாதமா தான் இருக்குது. சனி வாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வரதால தொழில் வியாபாரத்துல லாபங்கிறது இருக்கும். துணிச்சல், தைரியம் இது எல்லாமே அதிகரிக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குன்னு சொல்லலாம். எந்த அளவுக்கு நீங்க உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்க வாழ்வுல இந்த மாதம் முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி எதிரிகளோட இருந்து பாதுகாப்பா வழக்குகள்ல மற்ற விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட இந்த மாசத்துல பிரகாசமாவே இருக்குது. மாதத்தோட பின்பகுதியில லாபாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால தொழில ஒரு முன்னேற்றங்கிறது இருக்கும். பணம் பல வழிகளும் வரப்போகுது. அதனால அதை சேமிக்க பாருங்க. தக்க வழிகளை பயன்படுத்திட்டு வாங்க. உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய விருப்பம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செல்வாக்குங்கிறது இந்த மாசத்துல அதிகமாக தான் இருக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலமாக தான் அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே பல நெருக்கடிகள் நீங்க சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்பு இந்த மாதங்கள்ல இருந்து பிறக்குது. அதே மாதிரி வெளிநாடு செல்றதுக்கு நீங்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தா அந்த முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைப்பீங்க. அது தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல கிடைக்கும்.
அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க ஆதாயமான மாதம்னு சொல்லலாம். தைரியமா செயல்படுங்க, வெற்றிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி அனைத்திலுமே லாபமான நிலைமை தான் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்துல இருந்துட்டு இந்த பிரச்சனை விலகும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் முன்னேற்றம் உண்டாகும். முயற்சி எல்லாமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட்டு இருக்குது. திருமண வயசுக்காரங்களுக்கு வரன் வரும். சிலருக்கு புதுசா வேலை அமையும். சுயதொழில் செய்றவங்களா இருந்தா லாபம் காணக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. அதே மாதிரி கலைஞர்கள், கலைத்துறையில இருக்கிறவங்க புதிய ஒப்பந்தங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு வருவாய் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும், மாணவர்களா இருக்கிறவங்க மேற்கல்வி முயற்சி கூட வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மாதங்கள்ல பாலாம்பிகையை வழிபட்டு வாங்க, வாழ்வு வளமாகும். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு புதன் குருவோட அம்சத்துல பிறந்தவங்களுக்கு சாதுரியம், சாணக்கித்தனங்கிறது பிறவி சொத்தாவே இருக்குது. உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலேயே எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையா இருந்தாலுமே அதிலிருந்து உங்களால மீண்டு வர முடியும். அதனால நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்க குறிக்கோள் அடைய நீங்க முயற்சி செய்யறவரா இருந்தா மட்டுமே போதும். பிறக்க போகிற இந்த வைகாசி மாதம் ஆதாயமா தான் அமையுது. உங்க மூன்றாம் அதிபதி சூரியன் விரயஸ்தானத்துல குருவோட இணைஞ்சு சஞ்சாரம் செய்யறதால செலவுங்கிறது அதிகரிக்கும். ஆனா அது எல்லாமே ஆதாயம் தரக்கூடியதா தான் இருக்குது. புதுசா சொத்து வாங்குறது, வாகனம் வாங்குறது, நகை வாங்குறது இது எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமண வயசுல இருக்கிற பெண்களுக்கு வரன் வரக்கூடிய வாய்ப்பு அமையும். செல்வாக்கு உயரும், வருமானம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்துல நெருக்கடி விலகும். பட்டம், பதவி, பொறுப்பு இது எல்லாமே தேடி வரப்போகுது. மொத்தத்துல பொன்னான காலம்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க உங்க மனசுல இருக்கக்கூடிய எண்ணம் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும். மாதம் முழுசுமே சனி பாகிஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதால புதுசா தொழில் தொடங்க முயற்சி செஞ்சா அது வெற்றி ஆகும். உடல்ல இருந்துட்டு அந்த சங்கடம், வியாதி இது மாதிரியெல்லாம் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்துல போட்டியாளர்கள் விலகுவாங்க. பெண்களா இருக்கிறவங்க வாழ்க்கை துணையோட இணக்கமா நடந்துக்க பாருங்க. குடும்பத்துல செல்வாக்கு இதனால அதிகரிக்கும். பணியில இருந்துட்டு இருந்தா பிரச்சனை விலகும். சிலருக்கு புதுசா பொறுப்பு, விரும்பின இடமாற்றம் ஏற்படும். விவசாயிகளா இருக்கிறவங்க உங்க மனசுக்கு ஏத்த மாதிரியான எண்ணங்கள் பூர்த்தி ஆகும். திறமையா செயல்பட்டு லாபங்கிறது பெற போறீங்க. பணியாளர்களுடைய நிலைமை உயரக்கூடிய வாய்ப்பும், மாணவர்களா இருக்கிறவங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு வந்தா வாழ்வு வளமா மாறும். மேலுமே புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க இந்த மாதங்கள்ல பண விவகாரங்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. மாணவர்களா இருக்கிறவங்க எதையுமே நல்லா யோசிச்சு பின்னாடி செஞ்சீங்கன்னா நன்மை கிடைக்கும். நிதானமா ஆழ்ந்த கவனத்தோட பாடங்களை படிக்கிறது நல்லது. பண கஷ்டம் நீங்கும், உடல் ஆரோக்கியம் உண்டாகும். அதே மாதிரி நீங்க விநாயகர் பெருமானை வணங்கிட்டு வந்தீங்கன்னா எல்லா காரியங்களும் தடை நீங்கி சாதகமான பலன்கிறது உங்களுக்கு இந்த மாதங்கள்ல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
மொத்தத்துல மிதுன ராசி அன்பர்களுக்கு சரியா ஸ்தானத்துல சூரியன் சஞ்சாரம் நடக்கக்கூடிய வைகாசி மாதத்துல செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் வருமானங்கிறது இருக்கும். இந்த மாதத்துல உங்க ஆரோக்கியமும் நல்லா இருக்குது. ஆனா கூடுதலா நீங்க தொடர்ந்து உங்க ஆரோக்கிய விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது நல்லது. குறிப்பா கண் தொடர்பான விஷயங்களை கவனமா இருங்க. தொலைதூர பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் உங்களுடைய திறமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசத்துல இருக்கும். இந்த மாசம் உங்களோட செலவுகளை நீங்க கட்டுப்படுத்துறது அவசியம். திடீர் செலவு பிரச்சனை தரக்கூடியதா இருக்கலாங்கிறதால எப்போதுமே சேமிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. குடும்பத்திலையும் நண்பர்களோடையும் மனக்கசப்புங்கிறது கொஞ்சம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மாதங்கள்ல மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி செய்யுங்க, உங்களுக்கு மாற்றம் உண்டாகும். மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாதங்கள்ல உத்தராயண புண்ணிய காலத்துல வரக்கூடிய பல விசேஷ நிகழ்ச்சிகளை நீங்க கலந்து கொள்றது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றத்தை கொண்டு வரது தரும். வைகாசி மாதத்தை மாதம் மாதம்னு சொல்லுவாங்க. இந்த வைகாசி மாதத்துல வரக்கூடிய பல முக்கியமான நிகழ்ச்சிகளையும் கோவில் திருவிழாக்களையும் கலந்து கொள்ளுங்க. ஏற்றமான வாழ்வு உண்டா. மோகினி ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டா பாவங்கள் அனைத்தும் விலகும்னு சொல்றாங்க. அதே மாதிரி தான் ஸ்ரீமன் நாராயண ஜெயந்தி. நாராயண ஜெயந்தி அன்னைக்கு பெருமாளை வணங்கினா மனசுல தைரியம் ஏற்படும். இன்னைக்கு பானகம் நைவேத்தியமா செஞ்சு வழிபடுறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வைகாசி விசாகம் ஆறுமுக பெருமானோட அவதார தினம்தான் இது. அசுரர்களை அழிப்பதற்கு சிவபெருமான் தன்னோட நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த சுடர் தான் இந்த தெய்வம் ஸ்ரீ ஆறுமுக பெருமான். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கூட இந்த நாட்கள்ல சென்று வழிபாடு செய்யறதால புத்த செல்வம் உண்டாகும். அதே மாதிரி சிவனுக்கு வைகாசி அபிஷேகம் சிறப்பான ஒன்று. இந்த நாளை சென்று வழிபடுறது உங்களுக்கு பலவிதமான ஏற்றமான வாழ்வு தரும். நன்றி நண்பர்களே.